வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல் அத்தியாயம் ஒன்பது. இயல்பு தெரியா அக்னியின் சாரலே, தீபமாய் மாற்றுவதும் தீப்பந்தமாய் மாற்றுவதும் உன்னை ஏந்தி இருக்கும் நானே. மறுநாள் காலை அனைவரும் பணிக்கு சென்ற பின் மகேஸ்வரி தனக்கு பார்த்தன் வாங்கி கொடுத்த பத்து சவரன் அட்டிகையை எடுத்துக்கொண்டு சென்று ஒரு தனியார் அடகு நிறுவனத்தில் அடகு வைத்தார். அதில் கிடைத்த பணத்தில் ஒரு லட்சத்தை சின்ன மகனுக்கு கையோடு அனுப்பி வைத்துவிட்டு எஞ்சிய பணத்தில் பல நாள் வாங்க ஆசை கொண்ட எட்டு பேசரி மூக்குத்தி ஒன்றையும் வாங்கிக் கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். தாய் தனக்கு பணம் போட்டுவிட்ட பிறகும் அழைத்து பேசாதவன் மீண்டும் அவரே அழைத்து பேசிய பிறகே பேசினான். பணம் எப்படி வந்தது என்றெல்லாம் அவன் கேட்டுக்கொள்ளவில்லை. அவனுக்கு தேவையானது கைக்கு வந்த பிறகு எதை பற்றியும் அவன் அறிந்து கொள்ள விரும்புவது இல்லை. ஆனாலும் மகேஸ்வரி தான் செய்தவைகளை புலம்ப அவனுக்கு அது ஒரு புது வழியை உருவாக்கி தந்தது போல் ஆனது. அந்த மாதத்தின் இறுதியில் வந்த விடுமுறையில் வானதியும் பாரதியும் தங்கள் ஊருக்கு செல்ல தீர்மானித்து பேருந்தில் கிளம்பினர். அலுவலகம் முடித்து அப்படியே கையோடு எடுத்து வந்திருந்த பொதிகளை சுமந்து கொண்டு கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து சேர்வதற்குள்ளாகவே இருந்த அனைத்து சக்தியும் வடிந்தது போல இருந்தது இருவருக்கும். அங்கிருந்து பேருந்து ஊர்ந்து ஊர்ந்து தாம்பரம் வந்து சேர்வதற்குள் இருவரும் ஒருமுறை தூங்கி எழுந்திருந்தனர். ஏழு மணி நேர பயணம் அன்றைய வாகன நெரிசலின் காரணமாக ஒன்பது மணி நேரமாக நீண்டது. அதிகாலை ஐந்து மணி அளவில் மதுரை மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கிய இருவரையும் அழைத்து செல்ல வானதியின் அப்பா கதிரவனும் பாரதியின் அண்ணன் சிவாவும் வந்திருந்தனர். அவர்களை கண்டதும் மலர்ந்து விரிந்த பாரதியின் முகம் சட்டென கோபத்தை தத்தெடுத்தது. எத்தனை முறை சொன்னாலும் கேட்காது தூக்கத்தை கெடுத்துக் கொண்டு வந்து நிற்கும் இவர்களை என்ன செய்வது என்றே புரியவில்லை பாரதிக்கு. சென்னையிலிருந்து மதுரை வந்த எங்களுக்கு இங்க இருந்து வீட்டுக்கு வர தெரியாத மாமா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கறதே இல்ல. இதுக்குதான் சொல்லாம கிளம்பி வர்றது. ஆனாலும் இந்த வானத்துக்கிட்ட கேட்டு எப்படியாவது விஷயத்தை வாங்கி வந்து நிக்கிறீங்களே, அவளுக்கு தான் பயம். மாமா வர்றாரு, உனக்கு என்னடா பிரச்சனை, நானா வரமாட்டேனா, இப்ப எதுக்கு நீ வந்திருக்க என்று இருவரையும் வறுத்தெடுத்தாள் பாரதி. அதை இருவரும் காதில் வாங்கியது போலவே தெரியவில்லை. எப்படி கண்ணு இருக்கிய? இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் லேட்டா பஸ்ஸு, டிராபிக் தவிர வேற ஒண்ணும் பிரச்சனை இல்லையே பாப்பா என்று பாரதியிடம் ஆரம்பித்து வானதியிடம் முடித்தார் கதிரவன். குசலம் விசாரிக்கும் மனிதரிடம் அதற்கு மேல் வேறு என்ன பேச என எண்ணிய பாரதி, நல்லா இருக்கே மாமா, தாம்பரம் தாண்டவே நேரம் ஆயிடுச்சு, அதுக்கு பின்ன ஒன்னும் பெரிய ப்ராப்ளம் இல்ல, என்ன வண்டிதான் ஓடாம ஊர்ந்து வந்துச்சு என்று விளக்கம் கொடுத்து கொண்டே நடந்து வண்டிகள் நிறுத்தும் இடம் நோக்கி சென்றனர். சிவாவின் பார்வை வானதியை தழுவிச் சென்றது யாரும் அறியா வண்ணம். பாரதி தோழியின் தந்தையோடு பேசிக்கொண்டு நடக்க அதிகாலை வேளையில் ஒரு மாதம் கழித்து தன்னவளை கண்டவனின் உள்ளம் நிறைந்து போனது. பொக்கிஷமாய் தன்னுள் சேமித்து வைத்திருந்த அவளை முதன் முதலாய் பார்த்த நிகழ்வினை மீண்டும் கண்முன்னே காட்சியாய் விரித்து காட்டியது. கல்லூரி படிப்பின் இரண்டாம் வருட முடிவில் விடுமுறைக்கு வந்து இறங்கிய பாரதியின் புதிய தோழி வானதி அவன் மனதில் நுழைந்து ஆக்கிரமித்து விட்டாள். அவளின் மருண்ட விழி பார்வையால் உடன்பிறப்புகள் இருவருக்கும் ஒரே ரசனை போல. இருவருக்கும் வானதியை மிகவும் பிடித்தது. பிடித்ததில் ஒன்று நட்பானது, மற்றொன்று காதலானது. அப்பொழுதுதான் படித்து முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் தனது பணியை ஆரம்பித்திருந்தான் சிவா. அண்ணன் தங்கை பாசத்திற்கு பேர் போன ஊர் அல்லவா மதுரை. அழகரும் மீனாட்சியும் காவல் நிற்கும் ஊரில் அண்ணன் என்று அழைக்கும் அடுத்த வீட்டு பிள்ளைகளுக்கும் உடன் பிறந்தவராய் மாறிப்போகும் இளைஞர்கள் நிறைந்த ஊர். அதனாலேயே பார்த்த அடுத்த நிமிடம் வானதி தன்னை அண்ணன் என்று அழைத்துவிடக் கூடாது என்று வேண்டாத தெய்வம் இல்லை. பாரதி சென்னை படிக்க வந்ததிலிருந்து ஒவ்வொரு முறை ஊர் வரும்போதும் போய் அழைத்து வருவது அவனது வேலை. தாய் சொல்லும் போது, மா அவ்வளவு தூரம் இருந்து வர்றவளுக்கு இங்க இருக்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வீட்டுக்கு வர தெரியாதா? விட்டா அவ மதுரையே வித்துட்டு வந்துருவா, அவளை போய் கூட்டிட்டு வர சொல்றீங்க என அழுத்து கொண்டாலும் பேருந்து ஊர் எல்லை வரும் முன் தங்கையை அழைத்து வர வந்து நின்று விடுவான். இரண்டாம் வருட தேர்வு முடிந்த பின் ஊருக்கு வந்த தங்கையை அழைத்துச் செல்ல வந்தவன் அன்றும் பேருந்து வர தாமதமாக அருகில் இருந்த தேநீர் கடைக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தான். சிவானா, டே சிவானா என்று பாரதியின் அழைப்பில் திரும்பி பார்த்தவன் விழிகளில் பட்டது பாரதியின் அருகில் நின்றிருந்த வானதிதான். இரவு முழுவதும் பேருந்தில் பயணித்து கலைத்த தோற்றம், நலுங்கிய அடர்நீல சுடிதார், கண்களில் இன்னும் தூக்கம் மிச்சம் இருந்தது. அடர்ந்து சாட்டையென நீண்ட கூந்தல் வலது தோள் பக்கம் கிடக்க இடதுபுறம் மாட்டிய பையை இறுக பற்றி நின்றவளின் கோழி குண்டு கண்கள் ஆயிரம் கவிதைகள் பேசியது போல இருந்தது அவனுக்கு. ஹே வானதி, இங்க வா என்று இழுத்துச் சென்றவள் தன் தமையன் முன் நிறுத்தினாள். சிவா, இவதாண்டா நான் சொன்னல நம்மூர் பொண்ணு வானதி, மாத்தூர் புள்ள, அப்பா அங்க விவசாயம் பண்றாங்க என்று அறிமுகப்படுத்தினாள். ஹாய் வானதி, உங்களை பத்தி டெய்லி பேசும்போது சொல்லுவா, இன்னைக்குதான் நேர்ல பார்க்க முடிஞ்சது என்று பன்மையில் மரியாதையாக பேசினான் சிவா.
என்னாது உங்களையா? என்னடா அது குரங்கு குள்ளா போடுது, இவன் அவ்வளவு நல்லவன் இல்லையே, போர் டுவெண்ட்டி பார்வையும் சரியில்லையே என்று எண்ணியபடி தனது அண்ணனை நோக்கினாள் பாரதி. முகம் முழுவதும் வெளிச்சம் படர வானதியை பார்த்து கொண்டு நின்றிருந்தான் சிவா. எப்படி பேசுவது என்று அவள் தயங்கிக் கொண்டிருந்த நேரம் வானதியின் தந்தை கதிரவன் வந்துவிட பெற்றவரை கண்டு பெண் அந்த பக்கம் பார்வையை செலுத்த, என்னடா நடக்குதுங்க, உன் பார்வை பேச்சு எதுவும் சரியா படலையே, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரையும் மதிக்க மாட்டே நீ, இவளுக்கு மட்டும் ஹாய் சொல்ற, உங்களன்னு சொல்ற, என்ன விஷயம்டா அண்ணா என்று வினவினாள் பாரதி அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில். இவளா? அப்படியெல்லாம் மரியாதை இல்லாம அண்ணிய பேசக்கூடாதுடா தங்கச்சி, கணத்துல போட்டுக்கோ கணத்துல போட்டுக்கோ என்று அலட்டாது பேசியவனை கண்டு அதிர்ந்த பாரதி, எது பண்ணியா, அச்சே அண்ணியா, என்னடா அண்ணா சொல்ற என்று வினவினாள். நிஜமாதான் குரங்க, உனக்கு அண்ணி இவதான், நான் பிக்ஸ் ஆயிட்டேன், நீயும் பிக்ஸ் பண்ணிக்கோ. டீ அண்ணா வேணடா, அது ஒரு பச்சை பொண்ணு, அதுக்கெல்லாம் ஒண்ணும் வராது, சரிப்பட்டு வரமாட்டாடா அவ, முழுசா ஒரு நிமிஷம் சும்மா பார்த்தா கூட அழுதுருவாடா அவ என்று தோழியின் இயல்பினை மனதில் கொண்டு கூறினாள் Bharathi. So sweet so soft இல்லமோ அண்ணி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இருந்திருந்த அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றான், தங்கச்சியா சேர்த்து வைக்காட்டியும் பரவாயில்ல, இப்படி குறுக்கால கட்டைய போடாம இருக்கலாம்ல, நீ கிளம்பு, காத்து வரட்டும் என்றவனின் கண்களை கண்ட பாரதி அவன் உரைப்பது உண்மை என்று அறிந்து கொண்டாள். பதின் பருவத்தில் எதிர்பாலினத்தவரின் மேல் வரும் விருப்பு வெறுப்புகளை பற்றிய உரையாடல்கள் அவர்களுக்கிடையே மிக சகஜமான ஒன்று. அவர்கள் இருவருக்கும் இடையே இருப்பது சகோதரத்துவத்தையும் தாண்டிய நட்பு. பன்னிரெண்டாம் வகுப்பின் துவக்கத்தில் அடுத்த தெரு தீபன் கொடுத்த காதல் கடிதத்தை பாரதி கொண்டு வந்து கொடுத்தது சிவாவிடம்தான். அதை வாசித்து கிண்டல் செய்து அதற்கு அவளது பதிலை தெளிவாக அவனிடம் அவளையே கூற வைத்ததும் சிவாதான். அதுபோலதான் சிவாவும் தான் பார்க்கும் பழகும் பெண்களை பற்றி பாரதியிடம்தான் கூறுவான். எனவே அவன் கண்கள் தெரிந்த தீவிரம் சொன்னது அவனுக்கு வானதி மீது ஏற்பட்ட ஆழமான நேசம் என்று. ஆனாலும் பிரதர், கழுவாத மூஞ்சி சுத்தி ஒளிவட்ட வேற தெரியுதே, அது எப்படி பார்த்தது இப்படி ஒரு ஃபீலிங்கு? அவ பேர் தவிர அவளை பத்தி ஒண்ணுமே தெரியாதே உனக்கு என்று கிண்டல் செய்த தங்கையை திரும்பி கூட பார்க்காது, அவ உன் ஃப்ரெண்டு பாரதி, அது போதாதா? உனக்கு பிடிச்சா கண்டிப்பா எனக்கும் அது பிடிக்கும். நம்ம ஆசை டேஸ்ட் செலெக்ஷன் எல்லாமே ஒரே போலதானே இருக்கும். சோ உன் ஃப்ரெண்டு வானதி தான் உன் அண்ணி என்று மிக தெளிவாக கூறிய தமையனின் குரலில் அவனது பார்வையை தொடர்ந்த பாரதியின் பார்வை தகப்பனோடு பேசிக் கொண்டிருந்த வானதி மேல் படர்ந்தது. சரிதான் போ, இப்படி ஒரு புள்ள பூச்சி எனக்கு அண்ணியா? I'm so ஹாப்பிடா அண்ணா என்று கூறிக்கொண்டிருந்தவளின் அருகில் வந்த வானதி தனது தந்தையிடம் பாரதி மற்றும் சிவாவை அறிமுகம் செய்து வைத்தாள்.
வணக்கம் அம்மா என்று அண்ணன் தங்கை இருவரும் ஒரே போல சொல்ல அதிர்ந்த பாரதி அண்ணனை முறைத்தாள். கொஞ்சம் அடங்குடா அண்ணா என அவன் காதில் முணுமுணுக்க சிவா தனது சிகையை கோதிக்கொண்டே புன்னகைத்தான். வானதி அண்ணா என அழைத்துவிடக் கூடாது என்று எண்ணிய சிவா வானதியின் தந்தையிடம் பேச்சை ஆரம்பித்து விட்டான். பேசினாதான் அண்ணான்னு சொல்லுவா, பேசாமலே போயிட்டா கூப்பிட தேவை இருக்காதுல்ல என்று அதி புத்திசாலித்தனமாக யோசித்து நடந்து கொள்ளும் அண்ணனை நினைக்க நினைக்க சிரிப்பு வந்தது பாரதிக்கு. அன்று நடந்தது இன்றும் கண்ணில் மின்ன வானதியை பார்த்து கொண்டே நடந்தவனின் கண்ணில் பட்டது ஆவின் பாலகம். ஆவின் பாலகம் கடக்கும் நேரம் திரும்பி பார்த்த வானதியின் பார்வை உணர்ந்த சிவா, எல்லாரும் ஒரு டீ குடிச்சிட்டு போலாம் என்று அழைத்துச் சென்றான். பாரதிக்கு ஃபில்டர் காஃபி தான் விருப்பம். எனவே அவள் மறுத்துவிட மற்ற மூவரும் தேநீர் குடித்துவிட்டு வாகனம் நிறுத்துமிடம் வந்து சேர்ந்தனர். அது எப்படா அண்ணா அவ பாக்குறத கூட கவனிச்சு செய்யற, அநியாயத்துக்கு நல்லவனா இருக்காதடா. ஒண்ணு அவகிட்ட நீ சொல்லு, இல்ல என்னையாவது சொல்ல விடு. சும்மா ஷாஜகான் படத்துல வர்ற விஜய் மாதிரி படுத்தி எடுக்காத என்று வார்த்தைகளை கடித்து துப்பினாள் சிவாவின் காதில். எதையும் கண்டுகொள்வதா இல்லை சிவா. இன்று வரை வானதிக்கு சிவாவின் காதல் தெரியாது பார்த்து கொண்டனர் உடன்பிறப்புகள் இருவரும். அவ்வப்போது தன் மீது படரும் சிவாவின் பார்வை வானதியை குழப்பமடைய செய்யும். ஆனால் அடுத்த நொடி மிக சாதாரணமாய் இருக்கும் அவனது முகபாவம். எனவே அவளும் எதை பற்றியும் அறிந்து கொள்ள நேரம் வராது போனது. வாகனம் நிறுத்துமிடம் வந்தவர்கள் தங்களுக்குள் விடை பெற்று தத்தமது வீடுகள் நோக்கி சென்றனர். வீட்டின் உள்ளே நுழைந்ததும் பாரதியின் நாசியை நிறைத்தது அவள் தந்தை தயாளன் தயாரித்துக் கொண்டிருந்த பில்டர் காஃபியின் மணம். வேகமாய் சமையலறை நோக்கி ஓடியவள் தந்தை தயாரித்து வைத்த காஃபியை எடுத்து குடித்த பிறகே தன்னையே முறைத்து பார்த்து கொண்டிருந்த அண்ணன் அம்மாவை கவனித்தாள். சலுகையாக தந்தையின் தோளில் சாய்ந்து கொண்டு அவர்களை என்ன என்பது போல் பார்த்து வைத்தாள் பாரதி. கையில் வைத்திருந்த அவளது பயண பொதியை சத்தம் எழுப்பும் வண்ணம் தூக்கி போட்ட சிவா அவளின் அருகில் வந்து தலையில் கொட்டு ஒன்றை வைத்துவிட்டு அவள் கையிலிருந்த காபி டம்ளரை பிடுங்கிக் கொண்டு வெளியேறினான். தனது அருகில் வந்த கவிதாவை தாவி அணைத்துக் கொண்டாள் பாரதி. ஒரு மாதம் கழித்து நேரில் கண்ட மகளை கண்குளிர கண்டனர் பெற்றவர்கள். ஆண் ஒன்று பெண் ஒன்று என்று இரு மக்கள் மட்டுமே அவர்கள் வாழ்வின் பெரும் பேராக எண்ணி வாழும் இனிய தம்பதி அவர்கள். அளவான செல்வம், அளவில்லா ஆனந்தம் கொண்ட இனிய இல்லம் அவர்களது. தயாளன் கவிதா இருவரும் எண்பதுகளிலேயே காதல் மணம் புரிந்தவர்கள். அதனால் ஏற்பட்ட மனக்கசப்பில் சொந்தங்களை பிரிந்து மதுரை வந்து தமது வாழ்க்கையை துவங்கியவர்கள். போராடி தமக்கான கூட்டினை உருவாக்கியவர்கள்.
தயாளன் அரசு பேருந்து பயிற்சி பள்ளியின் ஆசிரியர். கவிதா பள்ளி படிப்பு முடித்த இல்லத்தரசி. தெளிந்த சிந்தனை, கல்வி, உடல் ஆரோக்கியம் மட்டுமே தம்மால் தம் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அழியா செல்வம் என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள். அதன்படியே மக்கள் விரும்பிய கல்வியை தம் சக்திக்கும் மீறி முயன்று கொடுத்தனர். இன்று தாங்கள் பட்ட அத்துணை கஷ்டங்களுக்கும் பலனாய் பிள்ளைகள் இருவரும் பண்போடு வளர்ந்து நிற்பதில் அவர்கள் பெற்றவர்களாய் மிகுந்த மனநிறைவு கொண்டனர். மகள் வந்த பிறகே வீடு நிறைந்தது போல் இருந்தது அவர்களுக்கு. அவளுக்கு பிடித்த அனைத்தும் செய்து கொடுத்து அவளை சீராட்டினர். தாய், தந்தை, தமையன் என அனைவரிடமும் செல்லம் கொஞ்சியவள் விடுமுறை சடுதியில் ஓடி மறைய மீண்டும் பணிக்கு செல்வதற்கு இரண்டு நாட்கள் இருக்க பையினை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். பாரதிக்கு மிகவும் பிடித்த மதுரை கோனார் கடை கரிதோசை வாங்கி வந்து ஊட்டிவிட்டுக் கொண்டிருந்தார் தயாளன். சாப்பிட்டுக் கொண்டே சிவாவுடனும் அன்னையுடனும் பேசிக் கொண்டிருந்தாள் பாரதி. ஏழு கழுத வயசாவது குரங்குக்கு இன்னும் ஊட்டி விட்டுருங்க என்று ஆரம்பித்த சிவாவுக்கும் அளவம் காட்டியவள், போடா பொறாம பிடிச்சவனே, டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் டானா, என் அப்பா எனக்கு ஊற்றாரு, உனக்கு வேணா போய் உன் குடியிருந்த கோயில் கிட்ட கேளு, எங்களை பார்த்து கண்ணு வைக்காத என்று சொல்லிக் கொண்டே தந்தையை அணைத்தாள். மகளுக்கு உணவினை ஊட்டிவிட்ட தயாளனுக்கு அலுவலகத்திலிருந்து அழைப்பு வர அடுத்த நாள் அதிகாலை கிளம்பிச் சென்றார். காலை ஏழு மணி அளவில் மருத்துவமனையிலிருந்து வந்த அழைப்பை ஏற்று கூறிய தகவலில் அவர்களின் சின்னஞ்சிறு கூடு பூகம்பம் தாக்கியது போல அலமளந்து போனது. நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நன்றி, வணக்கம்.